இயற்கைக்கு நம்மை பார்த்து பயம் கிடையாது. நாம் தான் இயற்கையை பார்த்து பயப்படுகிறோம். இயற்கை பார்த்தவுடன் பயம். ஐயோ ராத்திரி பயம், ஐயோ பாம்பு, பாம்புன்னு கூட ஒழுங்காக நம்மளால் சொல்ல முடியாது, அவ்வளவு தூரம் வார்த்தையே வராது வாயில். எல்லாவற்றையும் பார்த்து பயம். ரத்தம்னா பயம், மேலிருந்து கீழே பார்த்தா பயம். நமக்கு ஏகப்பட்ட பயங்கள் இருக்கின்றன. இதைத்தான் அழகான வார்த்தையிலே சொல்லுவார் எட்வர்ட் ஓ வில்சன் என்று சொல்லக்கூடிய அமெரிக்கா எழுத்தாளர் விஞ்ஞானி சொல்லுவார், BIOPHOBIA, பயோஃபீலியா. இயற்கையின் மேல் நாம் இயற்கையான அன்பு, நேசம், இயற்கை மேல் இயற்கையான பயம், BIOPHOBIA. பயோஃபீலியா இயல்பான இயற்கையான அன்பு, பயோஃபீலியா இயற்கை அன்பு. முயலை பார்த்தவுடன் நாம் முயலை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை, மலரை பார்த்தவுடன் எடுத்து கொய்து தலையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஆசை, சின்ன குழந்தையை பார்க்கின்ற பொழுது எடுத்து நாம் அரவணைக்கும் போன்ற ஒரு ஆசை. இதுதான் பயோஃபீலியா, இயற்கை மேல் நாம் கொண்ட ஆழ்ந்த அன்பு. அதற்கு ஆப்போசிட் வந்து BIOPHOBIA, ஃபியர் ஆஃப் நேச்சர், இயற்கையில் பயம். ராத்திரியானா வெளியே போக மாட்டீங்க, பயம். ஏன்னா உங்கள் பாட்டி சொல்லியிருப்பாங்க பிசாசு இருக்கு. அதோடு ரத்தத்தை பார்த்தால் தலை சுத்திரும், தலை சுத்திரும், ரத்தம் பார்த்தா பயம். அதே மாதிரி மலை மேலே பெரிய பில்டிங் மேலே எட்டி பார்த்தீங்கன்னா ஐயோ தலை சுத்துது, தலை சுத்துது. கட்டாயம் பாம்பை பார்த்தா கட்டாயம் உங்களுக்கு ஏற்கனவே பயம், ஏற்கனவே நான் சொன்னேன். இப்படி BIOPHOBIA, இந்த இரண்டுமே நமக்கு சொல்லி கொடுக்கப்பட்டவை. ஃபோபியா என்பதும் யாரோ சொல்லியிருக்காங்க உங்களுக்கு, பாம்பு கடிச்சிரும், செத்து போயிடும், ராத்திரியில் போனால் பிசாசு வரும் சொல்லியிருக்காங்க. So wrong information, ignorance, ultimately அறியாமை தான் இப்பேற்பட்ட அல்லலுக்கு காரணம். ஸோ அந்த ஃபோபியாவை நாம் ஃபீலியாவாக மாற்ற வேண்டும், அன்பாக மாற்ற வேண்டும். மிக அழகாக அதை செய்யலாம். புனித பிரான்சிஸ் அசிசியாரின் வாழ்விலே ஒரு நிகழ்ச்சியை நாம் பார்க்கிறோம். அவரை பார்த்து கேட்குறாங்க, என்ன கேட்குறாங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப அசிங்கமான பயமான நிகழ்ச்சி என்ன? அவர் என்ன தெரியுமா சொல்லுவார்? தொழுநோயாளி. அவரை பார்க்கின்ற பொழுதுதான் எனக்கு அசிங்கமும் பயமும், ஏகப்பட்ட பயம். ஏன்? ஒரு தொழுநோயாளியை பார்க்கின்ற பொழுது பாவத்தை பார்ப்பது போல இருக்கும். பாவம் செய்யக்கூடாது, பாவம் போல அது எனக்கு தெரியப்படும். சின், சின்னும் தொழுநோயை லெப்ரஸையும் ஒன்னா பார்த்தா.